பப்பு.
ஆ, என்ன வேணும் பேபி?
என்ன பண்ணிட்டு இருக்க பப்பு?
வாங்க பேபி, நல்ல நேரத்தில் வந்தீங்க. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், கரெக்டாக வந்துட்டீங்க.
நீ முக்கியமான விஷயம்னு சொன்னாலே பயமா இருக்கு. சரி சொல்லு.
நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை பேபி. நான் ஒரு சீரியல் எடுக்கலான்னு எனக்கு ஒரு யோசனை இருக்குது. அதுக்கு தான் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சீரியல் எடுக்க போறியா? ஹே, சும்மா காமெடிக்கு தானே சொல்ற?
காமெடியா? உங்கள்கிட்ட காமெடி பண்ணி நான் என்ன பண்ண போகிறேன்? நிஜமாக தான் சொல்கிறேன் பேபி, நிஜமாகவே எனக்கு சீரியல் எடுக்க போகிறேன் நான்.
என்ன ஏதோ பஞ்சு மிட்டாய் வாங்க போறேன்னு சொல்ற மாதிரி ஈஸியா சீரியல் எடுக்க போறேன்னு சொல்ற. இப்ப நினைச்சா பஞ்சு மிட்டாய் கூட வாங்க முடியாது, இதுல நீ சீரியல் எடுக்க போறியா?
என்ன, நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறீங்க. நான் நிஜமாக தான் சொல்கிறேன்.
அட போ பப்பு, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டே எப்ப பார்த்தாலும்.
என்னது காமெடியா? நில்லுங்க பேபி. பேபி, இதெல்லாம் டூ மச் பார்த்துக்கோங்க. நான் எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், எவ்வளோ சீரியஸான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு கேட்காம வந்துட்டீங்க. பத்தாவதுக்கு நான் காமெடி பண்ணுறேன்னு வேற சொல்கிறீங்க.
காமெடி பண்ணா காமெடி பண்றேன்னு தான் சொல்ல முடியும்.
ஓஹோ, ஒரு பொண்ணு முன்னேறணும்னு நினச்சா எந்த ஆம்பளைக்கும் பிடிக்காது போல. எங்கே நம்மளை விட காசு பணம் நிறையா சம்பாதிச்சு பேரும் புகழும் நிறையா வாங்கிடுவாளோன்னு பொறாம. இந்த நாட்டில் இந்த சமுதாயத்தில் ஒரு பொண்ணு முன்னேறணும்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கோ இல்லையோ, அது அவ்வளோத்தையும் வந்து முட்டுக்கட்டை போடுறதுக்கு அவ்வளோ பேர் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவீங்க. தனி ஒருவனுக்கு உணவு இல்லைன்னா இந்த ஜகத்தையே அழிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி என்னைய மட்டும் இந்த சீரியலை எடுக்க விடலை, நான் இந்த ஊரே அழிச்சிருவேன். ஒரு சீரியல் எடுக்க போறேன்னு சொன்னதுக்கே இந்த பாடா இருக்கு. இதுல ராக்கெட் ஏறி ஊருக்கு போன கல்பனாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சா எவ்வளோ வேதனையா இருக்கு.
பப்பு ப்ளீஸ் போதும். நீ என்ன சீரியல் எடுக்க போற? எப்போ எடுக்க போற?
இதை முதல்லயே கேட்டிருந்தா நான் இவ்வளோ மூச்சு பிடிச்சி பேசியிருக்க தேவையில்லைல்ல.
சாரி பப்பு, நிஜமாவே நீ ஏதோ விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினச்சிதான் நான் அப்படி கிண்டல் பண்ணேன். மொத நீ உட்காரு, அப்புறமா என்ன கதைன்னு சொல்லு. ஆனால் நீ கதை சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட் இருக்கு, கேட்கட்டுமா?
கேளுங்க பேபி, அப்பதான் எனக்கும் ஒரு ஆர்வமாக உற்சாகமாக இருக்கும். என்னோட ஐடியாஸ்லாம் யார்ட்டையாவது சொல்லணும்னு தான் நான் உங்களை தேடி வந்தேன். நீங்கள் என்னடானா என்னைய கிண்டல் பண்ணுறீங்க. இப்போ கேளுங்க.
இங்கே பாரு பப்பு, நீ நிஜமாவே சீரியல் எடுக்க போற, சீரியஸாக அதில் இருக்க போற அப்படின்னா நான் உனக்கு முழு சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் இப்போ நான் கேட்குற டவுட்டை வச்சுட்டு நான் வந்து உன்னை டிஸ்கரேஜ் பண்ணுறேன், உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ பேசுன மாதிரியெல்லாம் பேசிடக்கூடாது, சரியா?
அட அப்படியெல்லாம் பேச மாட்டேன் பேபி. அது வந்து நம்ம நிறை குறைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால நீங்கள் என்ன டவுட் வேணாலும் கேளுங்க.
இல்லை, இப்போது நீ சீரியல் எடுக்கணும்னு சொல்கிற, ஓகே. ஆனால் சீரியல் எடுக்கணும்னா அதுக்கு நிறையா நடிக்கிறதுக்கு ஆள் வேணும், நிறையா லொக்கேஷன் பார்க்கணும், அது இது நிறைய இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நிறைய காசு வேணும். அதெல்லாம் எப்படி சமாளித்து நீ எடுப்ப? அதுக்கு ஏதாவது ஐடியா வச்சுருக்கியா? இல்லை நான் தான் காசு போடுவேன்னு நம்புறியா? ஏன்னா சீரியல் எடுக்கிற அளவுக்குலாம் என்கிட்ட காசு கிடையாது.
அட, இதுக்கா நான் கோச்சிக்குவேன்னு நினச்சிங்க? அதுக்கெல்லாம் அவ்வளோ செலவாகாது பேபி. சீரியல் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி தெரியுமா?
ஈஸியா? எப்படி?
ஆமாம் பேபி, நமக்கு எந்த செலவும் வராது. நமக்கு கேமரா மட்டும் நல்லா ஷூட் பண்ணுற மாதிரி சீரியல்லாம் எடுத்து ஷூட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேமரா மட்டும் இருந்தால் போதும். வேறு எந்த செலவும் நமக்கு தேவையில்லை.
கேமரா மட்டும் இருந்தால் போதுமா? அது எப்படி? நடிக்கிறதுக்கு ஆள் வேணும், லொக்கேஷன் பார்க்கணும், அதுக்கு வாடகை கொடுக்கணும், நடிக்க வர்றவங்களுக்கு வாடகை கொடுக்கணும், எப்படி செலவு எவ்வளோ இருக்கு?
அதுதான் என்னோட புது ஐடியா. அங்கே தான் நான் ட்விஸ்ட் வச்சுருக்கேன். அப்படியெல்லாம் எந்த செலவும் வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அது என்னன்னா கேண்டிட் சீரியல். இதுதான் என்னோட ஐடியா.
என்ன கேண்டிட் சீரியலா? அப்படின்னா?
என்ன பேபி, இது கூட தெரியாதா? இப்போல்லாம் எத்தனை கல்யாண வீட்டில் கேண்டிட் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க.
கேண்டிட் ஃபோட்டோகிராஃபினா என்னன்னு எனக்கு தெரியும். கேண்டிட் சீரியல்னு ஏதோ புதுசாக சொன்னியே, அதுதான் என்னன்னு எனக்கு தெரியல.
இப்போது கேண்டிட் ஃபோட்டோகிராஃபியில் என்ன பண்ணுவாங்க?
அதில் என்ன பண்ணுவாங்க, ஃபோட்டோகிராஃபர்லாம் வந்து போஸ்ட் கொடுங்க போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லாமல் அவங்கவுங்க என்னென்ன வேலையை பார்க்குறாங்களோ அதை நேச்சுரலாக அப்படியே எடுத்து அந்த மொமெண்ட்டை கேப்சர் பண்ணுறது தான் கேண்டிட் ஃபோட்டோகிராஃபி. அவ்வளோதானே?
கரெக்ட். அதே மெத்தடில் தான் நான் சீரியலும் எடுக்கலான்னு ஐடியா வச்சுருக்கேன். அது எப்படி எடுக்க போகிறேன்னா, வீட்டுக்கு வீடு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் நான் நம்ம ஒரு கேமரா வாங்குவோம்ல, அதை வந்து யார் வீட்லையாவது, இப்போ நம்ம வீட்டில் வைக்கிறோன்னு வைங்களேன், நம்ம வீட்டில் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை நமக்கு சண்டை வருது, மிச்சம் ரெண்டு மூணு தடவை எனக்கும் அத்தைக்கும் சண்டை வந்துடுது. அதனால் யார் கூட சண்டை வரும்னு எனக்கு தெரியும்ல, எப்போ வரும்னு எனக்கு தெரியும்ல, அங்கே கேமராவை நான் வச்சுருவேன். அப்போது நாங்கள் பேசுகிறதெல்லாம் அந்த வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிரும். ஆனால் யாருக்கும் தெரியாது. அது ரெக்கார்ட் ஆக விட்டு அதை கட்டிங், வெட்டிங், ஒட்டிங், எடிட்டிங் எல்லா வேலையும் நானே பண்ணி சீரியல் மாதிரி மேக் பண்ணி ஒரு எபிசோடு ரிலீஸ் பண்ணிடுவேன். இதே மாதிரி அடுத்து கேமராவை அடுத்த வீட்டில் கொண்டு வைப்பேன், அப்புறம் இன்னொரு வீட்டில், இப்படியே வச்சு வச்சு ஒரு பிரச்சனையை எல்லார் வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் கவர் பண்ணி நான் ஒரு சீரியலாக எடுக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். எப்படி?
என்னது, வீட்டுக்கு வீடு கேமரா வச்சு எடுக்க போகிறாளா? இது எங்கே போய் முடிய போகுதுன்னு?